சக உயிர்களின் தேவையை தெரிஞ்சுக்கிட்டு அது நம்மால் நிவர்த்தியாகிற அந்த நிமிஷம் நம்மளை என்னென்னவாகவோ உணர வைக்கும். என்னென்னவோ சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளுமே இருந்தாலும் அந்த ஒற்றை நிமிஷத்தை நம்மால் உணரத்தான் முடியுமே தவிர உருவகப்படுத்த முடியாது. கொடுக்கறதுல சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையுமே கொடுத்துருவோமா? இல்லை. தனக்கு மிஞ்சி தான் தானம் அப்படிங்கிற அசரீரி நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் இது எல்லாத்தையுமே ஒரு பக்கமாக ஒதுக்கி வச்சுட்டு அள்ளி அள்ளி கொடுத்தவங்களும் தமிழ் சமூகத்தில் இருந்தாங்க. அவங்கள நம்ம வள்ளல் அப்படின்னு சொல்லுவோம். தனக்குன்னு எதையுமே வச்சுக்கிறாம கொடுத்தவங்களுமே உண்டு. இப்படி கொடுக்கறதுக்கு அளவுக்கு அதிகமான பொருள் மட்டும் இருந்தால் பத்தாது, அளவு கடந்த மனசுமே அவசியம். பிற உயிர்களின் நிலையை பார்த்து இறக்கப்படலைன்னா எப்படி ஒருத்தரால் கொடுக்க முடியும்? ஒரு விஷயத்தை பார்த்த உடனேயோ கேட்ட உடனேயோ அப்படி அந்த நொடியிலேயே மனசு இறங்குறவங்க தான் வள்ளல்களாக ஆனாங்க. நம்ம தமிழ் பரம்பரை இந்த மாதிரி தானத்திலையும் தர்மத்திலையும் கொடையிலையும் சிறந்த எத்தனையோ வள்ளல்களை கடந்து தான் வந்திருக்கு. இந்த விஷயத்துல ஞாபக மறதியால கூட மறக்க முடியாத, தூக்கத்திலேயுமே நினைவு தப்பாம நம்ம ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுவோம். கேள்வியை கேட்கவா? முல்லைக்கு தேர் கொடுத்தவர் யார்? பெரிய உயரத்திலிருந்து தரைக்கு வரக்கூடிய அருவியின் ஆரவாரத்தோடவும் ஆர்ப்பரிப்போடவும் பதில் சொல்லுவோம் நம்ம பாரி வள்ளல் அப்படின்னு. கடைச்சங்க காலத்தை சேர்ந்தவர் தான் இந்த பாரி வள்ளல். பரம்பு மலையை தலைமையா வச்சு ஆட்சி செஞ்ச ஒரு குறுநில மன்னர். இந்த மலையும் சும்மா சாதாரண மலை கிடையாது, இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய இடம். இந்த மலையை சேர்ந்த முந்நூறு கிராமங்களை தான் அவர் ஆட்சி செஞ்சார். எத்தனையோ பேரரசர்களுக்கு நடுவுல சின்ன சின்ன கிராமங்களை ஆட்சி செஞ்ச வள்ளல் பாரிய நம்ம மனசுல வைக்க காரணம் என்னவா இருக்கும்? ஏன் நம்ம மறக்கல? கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத கொடை தன்மை தான். கடையேழு வள்ளல்களை ஒருத்தரா தமிழ் சமூகத்தால மதிக்கப்பட்டவர் தான் பாரி வள்ளல். அவர் அரவணைப்பில் இருந்த நாட்டு மக்களுமே துளியளவும் சோம்பேறித்தனம் இல்லாத உழைப்பாளிகளாக தான் இருந்தாங்க. பாரி வள்ளல் கொடைத்தன்மையில மட்டும் இல்ல, தமிழ் ஆர்வத்திலேயும் சிறந்தவரா இருந்தார். அதனாலதான் அவர் புலவர்களை ரொம்ப கண்ணியமா வச்சிருந்தார். இப்படி ஆட்சியிலையும் ஆளுமையிலையும் சிறப்பான மன்னன் நகர்வலம் போறத வழக்கமா வச்சிருந்தார். இது பொதுவா எல்லா மன்னர்களுமே செய்யக்கூடிய ஒரு வேலைதான். இப்போ பாரி மன்னனின் புகழுக்கு மகுடம் வைக்கிற மாதிரியான நிகழ்வு ஒன்று நடக்க போகுது. நாட்டு வளம் காண்பதற்கான புறப்பாடு ஆரம்பிக்குது. பரம்பு தலைவன் சகல மரியாதையோட தேர்ல ஏறி உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே தேரோட்டி அவர் வேலையை பார்க்கிறாரு. பாரி சொல்றாரு, சற்றே மெதுவாக செல். என் நாட்டு வளங்களை போற போக்குல பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. கொட்டி கிடக்கும் அத்தனை அழகுகளையும் நான் நின்று ரசிக்கணும். அதனால நீ தேரை மெதுவாக ஓட்டு அப்படின்னு. பரம்பு மலை அவ்வளோ வளமானதா இருந்துச்சு. அடர்ந்து ஓங்கி வளர்ந்திருந்த மரங்கள், குலை குலையா கனிகளை சுமந்த மரங்கள், மரத்துக்கு மரம் தேன் கூடுகள், மலை பாறைகள்லையும் பெரிய பெரிய தேன் இருள்கள் தேனை ஊற்று மாதிரி ஒழுக விட்டுட்டு இருந்துச்சாம். வண்ண வண்ண மலர்கள், அந்த மலர்களுடைய ஆளை மயக்கக்கூடிய வாசனை, நீரூற்றுக்கள், இந்த மாதிரி நிறைய செல்வங்கள்.
தமிழின் அத்தனை இனிமையான வார்த்தைகளையும் பரம்பு மலை தனக்குள்ள மொத்தமா வச்சிருந்துச்சுன்னே சொல்லலாம். வார்த்தைகளுக்கே இவ்வளோ இனிமைனா கண் பார்த்து மனதில் பதிய வைத்த நிஜங்கள் எவ்வளோ அருமையா இருந்திருக்கும். இப்ப எத்தனை பேர் தங்களை பரம்பு மலையில் பிரயாணம் பண்றதா நினைச்சு பாக்குறீங்க? நினைவே அவ்வளோ அருமையா இருக்குல்ல? இந்த வளங்களை பார்த்துட்டே வந்த பாரியை ஏதோ ஒரு உந்து சக்தி ஒரு இடத்துல நின்று யோசிக்க வச்சுது. உடனே வாகன ஓட்டிக்கு உத்தரவு பறந்தது, தேரை நிறுத்து அப்படின்னு. வள்ளலின் வார்த்தை காற்றில் கலந்து செவி வர்றதுக்கு முன்னமாகவே தேர் நின்றுச்சு. மன்னனின் பால் வச்சிருந்த மரியாதை அது. தேனை உண்டு வண்டுகள் கொழுக்கட்டும் அப்படின்னு ஒண்ணுக்கொன்னு நிகரில்லாமல் பூக்களை புறந்தள்ளிய நாக மரங்கள் நிறைந்த மலைப்பாதையில் பற்றி படர்வதற்கு கொழுகொம்பு இல்லாமல் ஒரு முல்லை கொடியை பார்க்கிறான் மன்னன். முல்லைக்கொடியோ இளங்கொடி, கொடி முழுசுமே கொத்து கொத்தா அரும்புகள். பரம்பு மலை கொடுத்த ஊட்டச்சத்துல கொழு கொழுன்னு இருந்துச்சான் இளங்கொடி. இளமாலை நேரம் அப்படிங்கிறதால மலர்ந்தும் மலராத அரும்புகள். ஆனா பற்றி பிடிக்க ஏதுமே இல்லை, காற்றில் அசைந்தாடி கொண்டிருந்தது. நடைபழகக்கூடிய குழந்தை தட்டு தடுமாறி கீழே விழப்போவதை போல் தடுமாறிட்டு இருந்துச்சு. குருடன் ஒருத்தன் கால் தளர்ந்து எதையாவது பற்றி கொள்வதற்காக நாலு புறமுமே வெறும் வெளியை கையால் துழாவுவது போல் அது அசைஞ்சிட்டு இருந்துச்சு. அப்படி அந்த இதமான காற்றில் கொஞ்சம் கொஞ்சமாக அசைந்தது. காத்து கொஞ்சம் பலமா வீசினாலே ஒடிஞ்சு விழுகிற மாதிரி இருந்துச்சு. இந்த காட்சி எனக்கு பற்றி பிடிக்க ஏதாவது பற்றுக்கோடு தரமாட்டீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்துதான். தன்னுடைய மக்கள் வறுமையிலேயோ பசியிலேயோ பிணியிலேயோ தளர்றதை கண்டாலே மனம் பொறுக்காத பாரி வள்ளல் உடனே உதவி செய்ய முற்படுறான். பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற இயல்பே அவன்கிட்ட இருந்ததில்லை. கையில என்ன கிடைக்குதோ அதை அப்படியே கொடுக்கக்கூடிய மனம் படைத்தவன். மக்களிடம் மட்டுமா இந்த அன்பு? விலங்கினமோ பறவையோ துன்பப்பட்டாலும் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற கருணையுள்ளம் கொண்டவன் தான் பாரிவள்ளல். அப்படிப்பட்டவன் கண்ணுல தனித்தியங்க தெரியாத, வாய் பேச தெரியாத ஓரறிவு கொடி கண்ணில் பட்ட உடனே கருணையுள்ளம் பதை பதைத்தது. மனம் இறங்கி துன்பமுற்றான். உள்ளம் அவ்வளோ பாடுபடுது. பக்கத்துல எடுத்து படர விட ஒரு மரம் கூட இல்லையே, இருந்தாதான் தானா ஏறி படர்ந்திருக்குமே கொடி. முல்லை கொடியின் தளர்ச்சியை போக்கணும், வாட்டத்தை குறைக்கணும், என்ன செய்யறதுன்னு பதை பதைப்போ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தப்போ பளிச்சுன்னு ஒரு யோசனை வந்துச்சு மன்னனுக்கு. உடனே தேர்ப்பாகனை கூப்பிட்டான். தேர் குதிரைகளை அவித்து விட சொன்னான். தேரை இழுத்து கொடிக்கருகில் கொண்டு வந்து நிப்பாட்ட சொன்னான். தானும் ஒரு கை உதவினான். தேரின் மேல் பூங்கொடியை படர விட்டான். அப்போது அவனுக்கு உண்டான இன்பத்தை சொல்ல அழகு தமிழ் இன்னும் வார்த்தைகளை பிறப்பிக்கவில்லை. இந்த சின்ன கொடிக்காக தேரை பற்றுக்கோடாக வைக்கலாமா என்ற எண்ணமே பாரிக்கு வரல. கொடியின் தளர்ச்சி ஒன்றே அவன் கண்ணிலும் கருத்திலும் இருந்தது. எதையாவது ஒன்றை கொடுத்தே ஆகணுங்கிற எண்ணம் தான் முன்னால இருந்துச்சு. எதுவுமே கிடைக்கல அப்படின்னா தானே கூட நின்றுப்பா அங்க பற்றுக்கோலாக.
மன்னன் நினைச்சிருந்தா யாரையாவது அனுப்பி ஏதாவது செஞ்சிருக்க முடியும். ஆனா அதுக்கெல்லாம் டைம் ஆகும். துயரம் அப்படின்னு கேட்ட உடனே தன்னால் ஆன உதவியை செஞ்சே பழகுனவனுக்கு அந்த காலதாமத்தை ஏத்துக்கிற முடியல. இது அவனுடைய அன்பின் முதிர்ச்சி முதிர்ச்சி கருணையுள்ளத்தின் முதிர்ச்சி. இந்த செய்தி தமிழுலகம் முழுவதுமாக பரவி முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி வள்ளல் அப்படின்னு சொல்லி அவனுடைய புகழ் வந்து ஊர் உலகம் ஃபுல்லா பரவுச்சு. இது எல்லாமே ஒரு புறம் இருக்க, என்னுடைய மனதை கிண்டி குழப்பி ஆனாலும் பதில் கிடைக்காத ஒரு கேள்வி. என்னோட கேள்விக்கான பதிலை பாரி ஒருத்தரால தான் தர முடியும். பாரியின் இடத்தில் ஒரு சாமானியனாக இருந்தா அலைஞ்சு திரிஞ்சு ஒரு மூங்கிலையோ பெரிய கம்பையோ கொண்டு வந்து நட்டு அந்த கொடியை படரச் செய்வான். கொடி காற்றில் அலை பாய்ந்தது, தத்தளித்தது எல்லாமே சரிதான். ஆனா ஒரு பூங்கொடிக்காக அரசன் தன்னுடைய தேரை நிறுத்தியதை கொஞ்சம் யோசிச்சு செஞ்சிருக்கலாம். ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா நாட்டு மக்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியா இருந்திருக்கணும். மன்னனின் இரக்கமும் ஈகையும் இங்க சரியா பயன்படுத்தப்படலையோ, மன்னன் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டானோ, அது அவனை சிந்திக்க விடாம பண்ணிருச்சோன்னு ஒரு நெருடல் இருந்துட்டே இருக்கு. தேர் அப்படிங்கிறது ஒரு செயலாற்றத்தக்க சாதனம். என்னென்னமோ வேலை நிமித்தமா எவ்வளவோ பொருட்செலவுல செஞ்சிருப்பாங்க. ஆனா ஒரு முல்லை கொடி படர்றதுக்கு ஒரு செயல்படாத அமைப்பு இருந்தாலே போதுமானது. மன்னர் ஒரு நல்ல பொருளை வீணடித்து விட்டாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா தேர் இல்லாமல் மன்னன் இல்லை. மறுபடி அந்த தேருக்காக நாட்டினுடைய பொருளாதாரம், அது செய்யக்கூடியவங்களோட நேரம் எல்லாமே செலவழிக்கப்பட்டிருக்கும். தன்னலமற்ற கொடையுள்ளம் சிறந்ததாக இருந்த போதும் இதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு முடிவெடுத்த அந்த கடைசி நிமிஷத்தின் கடைசி நொடியில் கூட மறுபரிசீலனை செய்திருக்கலாமோ அப்படின்னு தோணுது எனக்கு. இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.